India one of the fastest developing country சொல்கிறாங்க இல்லை? அதான் நம்ம தான் வந்து எக்கனாமிக்கில் இன்னொரு பத்து வருஷத்தில் உலகத்தில் எல்லா கண்ட்ரியையும் விட லீடிங்கில் இருப்போம். Trillion dollar trillion dollar dreaming country அப்படின்றாங்க இல்லை? எல்லாம் ஓகே, இதெல்லாம் எனக்கு நம்பணும்னு ரொம்ப ஆசையாக தான் இருக்குது. இப்போது ரீசெண்டாக ஒரு சர்வே ஒன்று போட்டாங்க. வேர்ல்டுலேயே இந்த ரோடு இருக்குல்ல, ரோடு, அந்த ரோட்டில் விழுந்து சாகிறதுல மொதல் இடத்துல இருக்கிறது இந்தியா தானே. ஒட்டுமொத்த வேர்ல்டுலேயுமே ஒரு ஃபோர்டீன் பர்சன்டேஜ், அதாவது உலகத்தில் நடக்குது இல்லையா அந்த ரோடு ஆக்சிடெண்ட்டு, ரோட்டில் சாகுறாங்க இல்லையா, அதில் பதினாலு பர்சன்டேஜ் நம்ம ஊர் தான். இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லவா, போன அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்தியாவிலேயே ரோடு ஆக்சிடெண்ட்டில் ஃபஸ்ட்டு இருக்கிறது இருந்தது தமிழ்நாடு. இப்போ அதை ஊப்பி ஓவர்டேக் பண்ணி முன்னாடி வந்து நிற்கிது. ஊப்பியில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு படி, அதுக்கப்புறம் எடுத்தாங்களா இல்லையான்னு தெரியல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு படி ஊப்பி வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் ரோடு ஆக்சிடெண்ட்டில் ஃபஸ்ட்டு இருக்குது. ஒரு வருஷத்துக்கு இந்தியாவில் எவ்வளோ பேர் சாகுறாங்க தெரியுமா ரோடு ஆக்சிடெண்ட் மூலயமா? ரோடு ஆக்சிடெண்ட்னா ஓவர் ஸ்பீடிங்கு, இந்த ஹெல்மெட் இல்லாமல் போகிறது, அப்புறம் அந்த டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணாமல் போகிறது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதை எல்லாத்தையும் தாண்டி அந்த ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒழுங்காக இல்லை பார்த்தீங்களா? இந்த பாட் ஹோல்ஸுமாங்க, அங்கங்கே ரோடு திடீர்னு உள்ளே இறங்கி மேலே ஏறும், திடீர்னு ஒரே அடியாக மேலே ஏறும், ராக்கெட்டு போகிற மாதிரி அவ்வளோ அவசரமாக சில விஷயங்கள் வச்சுருப்பாங்க. ரோடே இல்லாத பல ஊர்கள் இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறது தான் ரொம்ப அதிகம். இதில் ஒரு வருஷத்துக்கு மட்டும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் பேர் செத்து போகிறாங்க ரோடு ஆக்சிடெண்ட்டில் இந்தியாவில். அதாவது கணக்கு என்னென்னா ஒரு நாளைக்கு நானூற்றி எழுபது பேர், நானூற்றி எழுபத்தி ஆறு ரொம்ப ப்ரிசைஸாக சொல்லணும் அப்படின்னா. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாலு நிமிஷத்துக்கும் ஒரு ஆள் இந்தியாவில் ரோடு ஆக்சிடென்ட். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா, ஒரு ரெண்டரை நிமிஷமாக பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த ரெண்டரை நிமிஷத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு நாலு எட்டு பத்து ஒரு இருபது பேர்கிட்ட செத்து போயிருப்பாங்க ரோடு ஆக்சிடென்ட்னால. அதில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மெயினில் வந்து நிற்கிது. இத்தனைக்கும் நம்ம எதுவும் செய்யாமல்லாம் கிடையாது, நம்ம எதுவும் பண்ணாமல் எல்லாத்துக்கும் இலவாத அழுதுட்டு தான் நம்ம வெளியிலேயே வர்றோம். இந்த ஹெல்மெட்டில் இல்லாத அந்த ஓவர் ஸ்பீடிங்கில் போகிறவன், ஹெல்மெட் இல்லாமல் போகிறவன், அவன் சாவறதை பற்றிலாம் கவலை இல்லை.
ஆனால் சம்மந்தமே இல்லாமல் எல்லாம் சரியாக பண்ணியும் இந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த இது ஒன்று போடுறாங்க இல்லையா, அது இல்லாமல் சாகிறவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. நம்ம இங்கே தெருவில் இறங்கி நாய்க்காக போராடுறோம், வாயில்லா ஜீவங்களுக்காக போராடுறோம். ஆனால் வாழ்கிறதுக்கு நம்ம வந்து எவ்வளோ தூரம் சம்பாதிக்கிறோமோ சம்பாதிக்கிறதுல பாதி நம்ம கவர்மெண்ட்டுக்கு தான் கொடுக்குறோம். அப்பேற்பட்ட கவர்மெண்ட்டு இந்த ஓ எந்த ஒரு இளவு இந்த டோல்கேட்டு டோல்கேட்டுன்னு ஒன்று வச்சு அது எதுக்கு வச்சுருக்காங்கன்றது தெரியல. இது வெறும் ஹைவேல மட்டும்தான்றதெல்லாம் கிடையாது, ஊருக்குள்ளே தான் இதில் ரொம்ப அதிகமாக நடக்குது. நம்ம ஹைவேயை மட்டுமே பார்த்து பார்த்து நாங்கள் ஸ்பேஸ் டெக்னாலஜியெல்லாம் யூஸ் பண்ணுறோம் சொல்கிறாங்கப்பா. நம்மளை மாதிரி தரமாக போன்ற அந்த இதெல்லாம் பண்ணுறதுக்கு உலகத்திலே இந்தியாவை அடிச்சுக்க ஆள் இல்லைன்றாங்க. இதெல்லாம் வந்து அக்யூரேட் டேட்டா, இன்னும் வந்து ஃபைல் ஆகாத, அதாவது நம்மக்கிட்ட இருக்கிற இந்த தரவு வந்து பதிஞ்சது, இன்னும் பதியாததெல்லாம் பல இருக்குது. அது ஊருக்குள்ளே எப்படி செத்தானே தெரியாமல் பல பேர் சில பேரை செத்து போயிருப்பான் இல்லையா, அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. நாம் டெவலப்பிங் கண்ட்ரி அப்படின்றத வெறும் இவங்க வெளியில் வெள்ளை அடித்து வச்சுருக்காங்க. உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா தான் இந்த அருந்ததி படத்தில் வர்ற கோட்டை ஒன்று இருக்கும்ல, அனுஷ்கா போவாங்கள்ல மொதல், அதே மாதிரி ஒரு கோட்டை வெளியில் பார்க்கறதுக்கு தான் ஏதோ பயங்கரமாக இருக்குது, பல பலன்னு இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சுக்கு இருக்குது. உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா கலீஜாக கிடக்கு. அதை பற்றி எவனுமே கண்டுக்கிறதில்ல. ஏன்னா அதை பற்றி பேச ஆரம்பித்தாங்கன்னா டபக்குன்னு எதையாச்சும் சொல்லி ஆஃப் பண்ணிடுவாங்க. ஜெய் ஸ்ரீராம் சொல்லு சார், இதெல்லாம் நடந்துருக்கு, இப்போ இது வேணும்னு சொல்கிறதெல்லாம் கிடையாது. இப்பையும் இது நடக்குது. நாம் வளர்ந்துட்டோம், நம்ம டெவலப் ஆகிட்டோம், நம்ம வந்து முன் உதாரணமாக இருக்கோன்றாங்க இல்லையா, அந்த முன் உதாரணத்துக்கு உள்ள இதையெல்லாம் மூட்டை கட்டி வச்சுக்கிட்டு வெளியில் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, வேறு எதுவும் இல்லை, இவ்வளவுதான். ஆனால் இதுக்கு எதுக்கு ஒரு மினிஸ்ட்ரு, இதுக்கு எதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட்டு, கரும எதையுமே சரி பண்ண முடியலன்னா அதுக்கு கொடுக்குறது பண்ணுறது செய்கிறது எல்லாமே தண்டம் தானே. ஆனால் தண்டத்துக்கு நம்ம உட்காந்து அதை கட்டிக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.